Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டீ கடையில கிடைக்கிற மாதிரி நல்லா பந்து பந்தா உளுந்து வடைங்க சூப்பரா வருங்க. நம்ம வந்து கைகளால போட்டோம்னா கையில எண்ணெய் எல்லாம் படும். ஆனா நம்ம வந்து ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தா போதுங்க, ஈஸியா புதுசா செய்யறவங்க கூட செஞ்சு எடுத்துடலாங்க. அந்த ரெண்டு பொருள் என்னன்னு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஸ்டீல் கேனோ இல்ல பிளாஸ்டிக் டப்பாவோ இருந்தா போதுங்க. நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு போட்டிருப்போம் இல்லைங்களா, பால் கவர் இல்லைன்னா ஆயில் கவர், அதை வச்சு கூட நம்ம ஈஸியா செஞ்சிடலாங்க. அதை எப்படி செய்யறதுன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டா வரும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போலாம்.
ரெண்டு மணி நேரம் நல்லா உளுந்து வந்து நல்லா ஊறி வரணுங்க. நல்லா ஒரு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. இது வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு மட்டும்தான். கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். மாவு வந்து அதிலே நல்லா உபரியாக வரும். இப்போ நம்ம மிக்சியில் அரைக்கிறங்காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி விட்டுற வேண்டாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா நம்ம வந்து இந்த ஓரங்களில் வந்து அப்படியே மேலே இருக்கிறத அரைப்படாமல் கீழே இருக்கிறது மட்டும் நல்லா அரைப்பட்டுருங்க. அதனால் வந்து நல்லா ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈவனாக அரைப்பட்டு வந்துருங்க. தண்ணி நிறைய சேர்த்துற வேண்டாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து மிக்சி ஜார் வந்து சூடே ஆகக்கூடாதுங்க. சூடாச்சுன்னா நம்மளுக்கு வந்து மாவு வந்து நம்மளுக்கு உபரியாக கிடைக்காதுங்க. ஐஸ் தண்ணி விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அதிகம் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் மீடியம் சைஸில் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம வந்து இது குறுக்கு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கங்க. நல்லா பொடி பொடியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோம்னா குழந்தைய கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து பொடியாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த உளுந்து வடை வந்து அப்படியே வந்து டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க. நல்லா பந்து பந்த பொசு பொசுன்னு இருக்குங்க. இப்போ பச்சை மிளகாய் வந்து ரெண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதையும் நம்ம வந்து இது போல் பொடுசாக கட் பண்ணி எடுக்கிறப்ப நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காரம் வந்து நல்லாவே இருக்குங்க மெதுவடைக்கு. அதனால் வந்து பொடுசாவே அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அரிஞ்சு எடுத்துட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இஞ்சி வந்து இஞ்சி சேர்த்தோம்னா இன்னமும் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. அதனால் வந்து இஞ்சி வந்து ஒரு அரை பாதி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து நல்லா கீறி விட்ட மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம வந்து பொடுசாக அரிஞ்சு போடுறப்ப இன்னுமே நம்மளுக்கு வந்து அந்த மெதுவடை வந்து ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் கிடைக்குங்க. இஞ்சியை வந்து இது போல் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்க்குறங்காட்டி மெதுவடைக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு வருங்க. அது ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அதனால் வந்து மறக்காமல் இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகளை நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு மாவை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து கைகளாலேயே அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து முதல்ல வந்து இது போல் நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டுக்குங்க. ஏன்னா பெருங்காயத்தூள் உப்பும் வந்து ஈவனாக கலந்துக்கிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டதுக்கப்புறம் கைகளால் வந்து நல்லா மாவெல்லாம் இட்லிக்கு மாவு கலக்குவோம் பார்த்தீங்களா, அது போல் வந்து நல்லா கலக்கி விடணுங்க. கலக்கி விடுறப்ப நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக இருக்கிற நம்மளுக்கு உளுந்த மாவு வந்து இன்னுமே அது உபரி வந்து அதிகமாக கிடைக்குங்க. அதனால் வந்து நல்லா கைகளால் அடித்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா பஞ்சு பஞ்சுன்னு நம்மளுக்கு வந்து உளுந்த வடை வந்து அப்படியே டீ கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குங்க. நல்லா கைகளால் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம கலக்கி விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கைகளால் நல்லா அடித்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஓரங்களை எல்லாம் எடுத்து விட்டுக்கலாங்க. எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து நல்லா கைகளால் எடு அடித்து விடுறப்ப நம்மளுக்கு வந்து மாவு வந்து நம்மளுக்கு வந்து அந்த கெட்டி பதம்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள். நம்மளுக்கு வந்து உளுந்து வடை போடுறதுக்கு கரெக்டான பக்குவம் வர வரைக்கும் நம்ம வந்து கைகளால் நல்லா அடித்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு அடித்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா பெரிய வெங்காயம், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவும் அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, சும்மா ஒரு பெரிய வெங்காயம் இருந்தாலே போதுங்க. பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதுலேயே வந்து மல்லி இலைகளை சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்குன இஞ்சியும் சேர்த்துக்கலாங்க. இந்த இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து வடை போடுறப்ப நல்ல ஒரு மணத்தை கொடுக்குங்க. அதனால் வந்து இஞ்சி சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மிளகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நல்லா கைகளால் நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து அது இது எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணுங்க. மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உளுந்து வடை எப்படி நம்ம வந்து டீ கடைகள்லாம் வந்து கைகளாலேயே போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டெய்லியும் போட்டு பழக்கம் இருக்குது. நம்மளுக்கு வந்து புதுசாக செய்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் உளுந்து வடை வந்து, அதனால் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வருங்க. இது போல் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஸ்டீல் வாட்டர் can வச்சுருப்போம் இல்லைங்களா, அது கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து இது போல் வந்து கவர் வந்து சேர்த்துக்கோங்க. கவரை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ண பால் கவர் அப்படி இல்லைன்னா ஆயில் கவர் அதை கூட கழுவிட்டு நீங்கள் இது போல் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து புதுசாக லப்பர் பேண்டு சேர்த்துக்குங்க. நம்ம யூஸ் பண்ணுறது சேர்த்துக்க வேண்டாம், புதுசாக நம்ம வந்து லப்பர் பேண்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் இந்த பாட்டிலில் வந்து மேலே வந்து நம்ம வந்து தண்ணி தாங்க சேர்க்கணும், எண்ணெய் வந்து சேர்க்கக்கூடாதுங்க. எண்ணெய் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஆயிலில் விழுகிறப்ப கரெக்டாக விழுகாதுங்க. இது போல் தண்ணியை வந்து மேலே வந்து தொடச்சிக்கோங்க. நிறைய ஊற்றக்கூடாதுங்க, லைட்டாக தொடச்சிக்கிட்டு நம்ம இது போல் நம்ம வந்து ஒரு கரண்டியில் வந்து நம்ம வந்து மாவை வச்சுட்டு சென்டரில் ஓட்டை மட்டும் போட்டுட்டு நம்ம போட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்து விழுந்துருங்க. நம்மளுக்கு வந்து ஸ்டீல் கேனில் போட்டிங்கன்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும். மெதுவடை வந்து எவ்வளோ சூப்பராக விழுகுதுன்னு பாருங்கள். ரொம்பவும் ஈஸியாக இப்படி வந்து மெதுவடை செஞ்சு பாருங்கள். ரொம்பவுமே அட்டகாசமாகவும் நல்லா கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா பொசு பொசுன்னு நம்மளுக்கு வந்து உளுந்து வடை வந்து அப்படியே கிடைக்குங்க. நம்ம இதில் வந்து அரிசி மாவு கூட சேர்க்கலைங்க, வெறும் உளுந்து மாவு மட்டும்தாங்க. எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து உளுந்து வடை வந்து வருதுன்னு பாருங்கள். இந்த மாவு வந்து அரைச்சதுமே நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் கலந்து நம்ம வந்து போட்டுருணுங்க. இது வந்து ரொம்ப நேரம் நம்ம வச்சுருந்தோம்னா உளுந்து வடை போடுறதுக்கு வராதுங்க, நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால் வந்து அரைச்சி வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடுங்க.
மாவு அரைச்சி ரொம்ப நேரம் வெளியில் வைக்கிறதோ இல்லை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு அப்புறம் செஞ்சுக்கலாம்னு நினச்சிங்கனாலோ அப்போ வந்து மெதுவடை வந்து கரெக்டாக வராதுங்க. ஏன்னா ஆயில் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிரும். வெங்காயம் சேர்த்துருக்கிறங்காட்டி அதில் வந்து நீர் விடும். அப்போ வந்து எச்சா உளுந்து மாவு வந்து எச்சா தண்ணியாக போயிருங்க. அதனால் வந்து கரெக்டான பக்குவமாக வராது. நம்ம அரைச்சி வச்சதுமே உடனே எல்லாம் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா அஞ்சே நிமிஷம்தாங்க ஆகும் மாவு அரைக்கு. அப்போ வந்து நம்ம வந்து சீக்கிரம் நம்ம வந்து மெதுவடை போட்டு எடுத்துடலாங்க. மிக்சியில் அரைச்சோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். நம்ம கிரைண்டர்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பிடிக்குங்க. மிக்சியில் டக்குன்னு நம்ம போட்டு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரைச்ச மாவில் நம்மளுக்கு வந்து பொசு பொசுன்னு நல்லா பஞ்சு போல் உளுந்து வடை. நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டும்தாங்க உளுந்து ஊற வச்சேன். இதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது உளுந்து வடைக்கு பக்கம் வந்துருச்சுங்க எனக்கு. இப்போ வந்து இதை நல்லா திருப்பி விட்டுக்கலாங்க. ஈவனாக நம்மளுக்கு வந்து நல்லா அப்படியே உளுந்து வடை தட்டி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து உளுந்து வடை வந்து சைடில் மட்டும்தாங்க வேகும், உள்ளே வேகாது. அதனால தான் உளுந்து வடைக்கு வந்து சென்டரில் ஓட்டை போட்டு வேக வைக்கிறதுங்க. இப்போ வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம்.
பந்து பந்தா நம்மளுக்கு வந்து அப்படியே உளுந்து வடை வந்து டீ கடை ஸ்டைல்ல கிடைச்சிருக்குது பாருங்க. நல்லா ஓட்டையோட நல்லா சூப்பரா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா மெது மெதுன்னு இதுல வந்து நம்ம வந்து அரிசி மாவு கூட சேர்க்கலீங்க. நல்லா சூப்பரா மெதுவடை வந்து கிடைச்சிருக்குதுன்னு பாருங்க. இதை இப்ப சாப்பிட்டு பார்த்தரலாம் வாங்க. நல்லா சூப்பரா இருக்குதுங்க. நல்லா உப்பு காரம் நம்மளுக்கு வந்து கடைகள்ல கிடைக்கிற மாதிரி அப்படியே இருக்குதுங்க. இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.